வணக்கம். சித்தர் போற்றி, சிவம் போற்றி, எல்லாம் வல்ல வாழைத்தாயே போற்றி. பிரம்மரிஷி ஜோதி மையம் பயிற்சி பள்ளி மாணவ மாணவியருக்கு இன்றைய தினம் நாம் ஹோரை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஜோதிடத்திலே ஹோரை மிக முக்கியமானதாகவும், அதுவும் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் ஹோரையின் பங்கு அளப்பரிய விதமாக செயல்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். அப்படி பார்த்தோமானால் ஹோரை எப்படி இயங்குகிறது, இதனுடைய தன்மைகள் என்ன? ஹோரை என்று பார்ப்பதற்கு முன்னதாக தமிழர்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பார்க்கும்போது கால அளவு நேரத்தை நிர்ணயம் செய்த போது தமிழ் முறைப்படி இன்றைய மணி நிமிடம் என்பதை அன்றைய தினம் அவர்கள் நாழிகையாக கொண்டுதான் கணக்கிட்டு வந்தார்கள். அறுபது நாழிகை ஒரு நாள், இருபத்தி நான்கு மணி நேரம் என்று இன்று நாம் சொல்கிறோம். அந்த வகையிலே பார்த்தோமானால் இந்த நாழிகை மிக முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. கணக்கீடுகளுக்கு அதைத்தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதை கொண்டே மணி நிமிடங்களாக கொண்டு ஒரு குழந்தை பிறந்த நேரத்தையும் ஜாதக கணிதம் செய்ய இருக்கிறோம். சரி, இந்த நாழிகை நிமிடம் மணி எப்படி செயலாற்றுகிறது? ஒரு நாளைக்கு அறுபது நாழிகை. அறுபது நாழிகை என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருபத்தி நான்கு ஹோரைகள் செயலாற்றி கொண்டிருக்கின்றன. அந்த இருபத்தி நான்கு ஹோரைகள் தான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். சரி, ஹோரை எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்த்தோமானால் இந்த நவ கோள்களிலே நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களிலே ஒன்பது கோள்களிலே சூரியன் குடும்பத்தை சார்ந்த இயங்கிக் கொண்டிருந்து வலம் வந்து கொண்டிருக்கூடிய இயக்கத்திலே இங்கே ராகு கேதுக்களை தவிர மற்ற கிரகங்களுக்கு மட்டுமே ஹோரையில் இடம் வகிக்கின்றன. அப்படி பார்த்தோமானால் இங்கே ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள், அவைகளுக்கு இடம் இல்லை. சரி, மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த ஏழு நாட்களும் வார நாட்களாக நாம் வைத்திருக்கிறோம். இந்த வார நாட்களுக்குத்தான் ஹோரையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹோரை பார்த்தோமானால் நமது பஞ்சாங்கத்திலே வார நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், ஓரையினுடைய கால அட்டவணையும் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது ஓரை எப்படி அமைந்தது என்று நாம் பார்ப்போம். ஜாதக அலங்காரம் என்ற ஜோதிட சாஸ்திர நூலிலே இதற்கான குறிப்புகள் உள்ளன. அந்த ஒரு சின்ன கவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தோமானால் அருக்கன் முதலில் வருகிறார், சன் அடுத்ததாக சுக்கிரன் என்று கூறப்படுகிறது, புகர் என்று. பின்னர் மால் அவரையும் கதிர்சேய் பொன் மால் புகர் மந்தன் மதி பாம்பு என்று ஜாமகிரகங்கள் வரிசைப்படுத்துவார்கள். ஆனால் ஹோரைகளிலே பார்த்தோமானால் சூரியன், அதற்கடுத்ததாக சுக்கிரன், அதற்கடுத்ததாக புதன், பின்னர் சந்திரன், சனி, பின்னர் குரு, செவ்வாய். இதுதான் ஹோரையினுடைய வரிசை கிரமமான அமைப்பு. இந்த அமைப்பிலே பார்த்தோமானால் இந்த ஒன்பது கோள்களிலே ராகு கேதுக்கள் விடப்பட்டது. ஏற்கனவே சொன்னது போல் அவர்களுக்கு சாயா கிரகங்கள் என்ற நிலையில் இருப்பதால் உருவமில்லை, சொந்த வீடும் இல்லை. ஆக இந்த வார நாட்களில் இருக்கக்கூடிய ஏழு கிழமைகளையும் மையப்படுத்தி ஏற்கனவே சொல்லப்பட்ட வரிசையில்தான் இந்த ஹோரை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சரி, இது எப்படி அமைக்கப்பட்டது என்பதை இப்போது நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். முதலிலே இந்த சார்ட்டை கொண்டு நீங்கள் அதனை எளிதாக ஹோரை அமைந்த விதத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அதை எப்படி என்று உங்களுக்கு இங்கே காட்டப்படுகிறது பாருங்கள். ஒரு ராசி கட்டம். இதிலே சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு என்று சொல்லும்போது அது மேச ராசி.
உச்சமாக இருக்கக்கூடிய சனி அடுத்ததாக அது துலாம் ராசியில் அமைக்கப்படுகிறது. அதற்கடுத்ததாக உச்ச கிரகம் ஆக ஆக செவ்வாயை மகர ராசியிலே பொறுத்து போடுகிறோம். ஆக ஒரு ராசி கட்டத்திலே மேசத்தில் சூரியனும், அடுத்தது உச்சராசி என்று உச்ச கிரகமான சனி துலா ராசியிலும், உச்சம் பெறும் செவ்வாயினுடைய தன்மை மகர ராசியிலும் குறிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக நாம் பார்த்தோமானால் ஆட்சி பெறக்கூடிய வீடுகள் என்று சொல்லும்போது சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ரிஷபமனையிலும், அதேபோல புதன் மிதுனத்திலும், சந்திரன் கடகத்திலும், குரு தனது மூலத்திரிகோண வீடான தனுசு மனையிலும் அமைகிறார்கள். இப்போது ஏழு கிரகங்களையும் நாம் வரிசைப்படுத்தி இங்கே குறித்து கொண்டோம். இவைகளை இப்போது ஏழு கிரகங்கள் இங்கே உங்களுக்கு காட்டப்படுகிறது. இப்போது பார்த்தோமானால் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், இதுதான் ஹோரையினுடைய வரிசை. இந்த வரிசையில்தான் வார நாட்களிலே எந்த ஒரு கிழமை என்று பார்த்தாலும் இந்த வரிசையில் அமையும். சரி, சூரிய குடும்பத்திலே தலைவன் ஜோதிடத்தின் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியனை மையமாக கொண்டு இயங்குவதால் வாரத்தின் முதல் நாள் என்று சொல்லக்கூடிய சூரியன் அதிலே முதல் ஓரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஹோரை ஒவ்வொரு ஹோரையும் ஒரு மணி நேரத்திற்கு இயங்கும். இந்த ஓரையானது ஆங்கிலத்திலே ஹோரா என்றும் கிரேக்க மொழியிலும் லத்தீன் மொழிகளிலும் வழங்கப்பட்ட நிலையிலிருந்து மாறி அதற்கு பின்னதாக அது ஹோ ஹோராஸ்கோப் என்ற நிலைக்கு ஜாதகத்தை சொல்லக்கூடிய வகையிலே மாற்றம் பெறுகிறது. இப்போது இந்த ஹோரா தான் ஆங்கிலத்தில் ஹவர் என்று கொடுக்கப்படுகிறது. தமிழ் கணிதப்படி ஒரு ஹோரை என்பது ஒரு மணி நேரம்தான். இந்த ஒரு மணி நேரத்திற்குள் ஒரு ஹோரைக்கு உரிய அதிபதி அந்த ஓரை நாதன் ஒவ்வொரு மணி நேரமும் இயங்குவார். அதற்கடுத்ததாக அடுத்த ஓரை ஆரம்பித்துவிடும், அது சுக்கிரன். அது ஒரு மணி நேரம் இயங்கிக் கொண்டிருக்கும். அதற்கடுத்ததாக புதன், அதற்கடுத்த ஒரு மணி நேரத்திற்கு சந்திரன், அதற்கடுத்த ஒரு மணி நேரத்துக்கு சனி, பின்னர் குரு, அதன் பின்னர் செவ்வாய் என்று ஏழு ஓரை நாதர்களும் ஞாயிற்றுக்கிழமை என்று காலை ஆறு மணிக்கு உதயமாகி ஒரு நாள் என்பது நமது தமிழ் கணக்கி கணக்குப்படி சூரிய உதயத்தை மையமாக கொண்டுதான் செயல்பாடுகளையும் குறியீடுகளையும் அனைத்து விஷயங்களையும் கொண்டு இயக்கப்படுகிறது. அப்படி காலை ஆறு மணிக்கு இதே சோ ஓரை உதயமாகிறது. அப்படியானால் ஆறு டு ஏழு சூரியனுடைய ஹோரை, ஏழு டு எட்டு சுக்கிரனுடைய ஹோரை, எட்டு டு ஒம்பது புதனுடைய ஓரை, ஒம்பது டு பத்து சந்திர ஓரை, பத்து டு பதினொன்று சனி ஓரை, பதினொன்று டு பன்னிரெண்டு குரு ஓரை, பன்னிரெண்டு டு ஒரு மணி அளவில் செவ்வாய் ஓரை இயங்கிக் கொண்டிருக்கும். மீண்டும் ஒரு மணிக்கு சூரிய ஓரை ஆரம்பித்து இப்படியே வலம் வரும். இவ்வாறாக ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த ஓரைகள் அன்றைய தினம் வலம் வரும். இருபத்தி நான்கு ஓரைகளும் முடிவடைந்த பின்னர் இருபத்தைந்தாவது ஓரை எதுவோ அது அடுத்த நாள் ஆறு மணிக்கு ஆரம்பமாகும். அப்படி பார்த்தோமானால் இருபத்தி நான்கு ஓரை இங்கே சூரியனிலிருந்து ஆரம்பித்து அப்படியே வலம் வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் என்ற அளவிலே புதன் ஓரையில் முடிந்து இருபத்தி நான்காவது ஓரையாக புதன் நிறைவு பெற்றுவிடும். அடுத்தது ஓரை சந்திரன் ஆரம்பிக்கும். அந்த சந்திரனுக்குரிய கிழமை காலை ஆறு மணி, அன்று திங்கட்கிழமை என்று சொல்லப்படுகிறது. ஆக அந்த ஆறு மணியிலிருந்து அன்றைய தினத்தில் அதே சந்திரன் மையமாக அந்த ஓரைநாதன் இயங்குவதால் அந்த உதயத்தை அந்த தினத்தை திங்கட்கிழமை என்று சொல்கிறோம். இவ்வாறாக ஒவ்வொரு நாளிலும் எந்த ஓரை முடிகிறதோ அதற்கடுத்த ஓரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு ஓரை கடந்து சென்ற பின்பு இருபத்தைந்தாவது ஓரையின் போது அடுத்த ஓரை ஆரம்பிக்கும். அந்தந்த வார நாட்களில் எந்த தினம் வருகிறதோ, இப்போது நாம் திங்கட்கிழமை பார்த்தோம். அன்றைய தினம் இருபத்தி நான்காவது ஓரை எது என்று பார்த்தால் குரு ஓரை முடிந்துவிடும். அடுத்த ஓரை செவ்வாய் ஆரம்பிக்கும். அது காலை ஆறு மணிக்கு. அன்றைய தினம் ஆரம்பிக்கக்கூடிய ஓரையே கிழமையாக மாறுகிறது. அப்போது திங்கட்கிழமை இருபத்தி நான்காவது ஓரையாக முடிவடைந்தது குரு ஓரை.
இருபத்தி ஐந்தாவது ஓரை ஆரம்பிப்பது செவ்வாய் ஓரை. இவ்வாறு அந்த ஓரை ஆரம்பிக்கிற வேலையே அந்த கிழமையாகவும் கொண்டு நமது வார நாட்களையும் அமைத்திருந்தார்கள் முன்னோர்கள். இப்படி ஏழு நாட்களிலும் இந்த ஓரையினுடைய கணக்கீடை மையப்படுத்தி ஏழு நாட்கள் அந்த கிழமையின் பெயரால் அழைக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த ஓரைகள் செயலாற்றி கொண்டிருக்கின்றன. இந்த ஓரையினுடைய தன்மை என்னவாக இருக்கும்? ஒரு மணி நேரத்தில் ஒரு ஓரை செயலாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அந்த கோளினுடைய காரகம், பண்புகள், குணாதிசயங்கள், உயிர் காரகத்துவம், பொருள் காரகத்துவம் அனைத்தும் அந்த ஒரு மணி நேரத்திலே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கும் என்பதுதான் இந்த ஹோரை வேலையுடைய தன்மை. இந்த நிலையை கொண்டு அன்றைய தினத்திற்கு ஏற்கனவே நாம் பார்த்திருக்கக்கூடிய நிலையிலே தேவரணி, அசுர அணி என்ற இரண்டு அணிகளிலே சூரியன், செவ்வாய், குரு இவர்கள் குருவினுடைய தலைமையின் கீழ் இயங்கும் போது அவர்கள் தனக்குரிய நண்பர்களுக்கு நட்பாக இருந்து செயலாற்றி கொண்டிருப்பார்கள். அந்த வேலை அந்த நாளில் அந்த ஓரை அவர்களுக்கு அந்த நிலையிலே பலனை கொடுக்கும். தேவரணி இப்படி செயலாற்றும் போது அதற்கு எதிராக செயல்பற்றக்கூடிய சுக்கிரனுடைய தலைமையில் இயங்கக்கூடிய புதன், சனி இவர்கள் தனி ஒரு அணி. இவர்கள் அந்தந்த நாட்களில் அந்த வார நாட்களில் அவர்களுக்கு சிறப்பை தந்து நல்ல நிலைமையை நன்மையை தருவார்கள். குரு அணியிலே ஏற்கனவே சொன்னது போல சூரியன், செவ்வாய், அதோடு வளர்பிறை சந்திரன் அவர்களுக்கு நன்மையை தருவார். தேய்பிறை சந்திரன் என்றால் அசுர கூட்டத்தில் உள்ள அணிகளுக்கு சென்று சேர்வார். அந்த தினங்களிலே அவர்கள் வலிமை பெறுவார்கள். குரு உடைய தலைமையிலே இயங்கக்கூடிய நாட்களில் அந்த ஓரைகள் அவர்களுக்கு நன்மையை செய்யும். ஆக நாம் ஒரு செயலை செய்யும் போது பொதுவாக சுபர்கள் என்று சொல்லக்கூடிய இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இவர்கள் இயற்கை சுபர்கள். அதுவும் பௌர்ணமி சந்திரன் முதன்மையான சுபர். இவர்களுடைய காலகட்டங்களிலே நன்மைகளை மேலோங்கி தருவார்கள் அந்த வார நாட்களில் என்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு ஓரையின் போதும் இவர்களுடைய ஆதிக்கங்கள் நடக்கும்போது தங்களுடைய பண்புகளை, குணாதிசயங்களை, உயிர் காரகத்துவங்களை அனைத்தும் வெளிப்படுத்துவார்கள். அவர்களுக்கு அந்த செயல்பாடுகள் நன்மை அல்லது தீமை என்ற அளவிலே இந்த ஹோரை நாதர்கள் வலம் வந்து இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில் உள்ள உணை அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தீய செயல்களுக்குண்டான அசுப பலன்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கையிலேயே நல்லது கெட்டது என்ற இரு நிலைகளிலே சுபம் அசுபம் இரண்டும் இணைந்துதான் செயலாற்றி கொண்டிருக்கிறது என்று கூறி இந்த அளவிலே ஹோரை நமது ஜாதகத்தில் என்பது மட்டுமல்லாமல், ஜோதிடத்தில் மட்டுமல்லாமல் இதனுடைய அடுத்த நிலையான ஜாமக்கோளில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக செயலாற்றி கொண்டிருக்கிறது. எப்படி என்று பார்த்தால், ஜாமக்கோளிலே ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் இந்த ஹோரை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இணைந்து தனது முழு ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு நிகழ்வை பற்றி நாம் ஆய்வு செய்யப்படும் போது பிரசன்னத்திலே கௌரியும் அடுத்ததாக ஹோரையும் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அந்த வேளையில் அந்த நிகழ்வு எவ்வாறு நடந்தது என்பதை அந்த ஹோரை நாதர்கள் மிக வலுவாக தனது பங்கை அங்கே செலுத்தியிருக்கிறார்கள் என்பது உண்மை. இதில் ஒவ்வொரு பிரசன்னத்திலும் பார்க்கும்போது நாம் உணர முடியும். ஆக இந்த வலிமையை தெரிந்து கொண்டு ஹோரைநாதர்களுடைய செயல்பாட்டை நாம் உணர்ந்து நமது வாழ்விலே நல்ல நிலையிலே அடைவதற்கு பயன்படுத்தி கொள்வோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்வை நீங்கள் ஒவ்வொரு சமயத்திலும் பார்த்து படித்து பலன் பெற வேண்டியது மிக மிக அவசியம். ஓரை எப்படி நமது வாழ்நாளிலே மிக அற்புதமாக செயலாற்றி கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் நிகழ்வை பார்த்து கொண்டே வர வேண்டும். அப்போதுதான் இவைகளை பற்றி நாம் முழுமையாக உணர்ந்து பார்க்க முடியும். ஒவ்வொன்றின் தனிப்பட்ட விஷயங்கள் எப்படி மேலோங்கி செயலாற்றி கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு நாளிலும் இந்த கோள்களுடைய செயல்பாடுகள் ஓரை வாயிலாக செயலாற்றுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும் என்பதை கூறி இந்த அளவிலே ஓரை பற்றி பேச வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறையருளுக்கும் குருவருளுக்கும் வணக்கம் கூறி வகுப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.